Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆதி திராவிடன் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் தோழர் பெரு வெங்கடேசன் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், 2024 பாராளுமன்ற தேர்தல் வருது. எல்லா கட்சிகளும் மாநாடு அங்கங்க அறிவிச்சு அது இந்த மழையினால தள்ளி போடப்பட்டு பல மாநாடுகள் தொடர்ச்சியா நடந்துட்டு வருது. எல்லா அமைப்புகளுமே நடத்துறாங்க. ஆதி திராவிடன் புரட்சி கழகம் இந்த பட்டியல் சமூக மக்களுக்காக, அதுல குறிப்பா வட தமிழகத்துல மிக சிறப்பான பணிகள்லாம் ஆற்றிட்டு வரீங்க. நீங்க இந்த தேர்தலில் உங்களுடைய பங்கேற்பு எப்படி இருக்கும்?
அதாவது இப்போ நம்ம இயக்கத்தின் சார்பில் நம்ம இப்போ ஒரு மாநாடு அறிவிக்கிறதா திட்டமிட்டிருக்கோம் பிப்ரவரியில். இந்த மாநாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பட்டியல் சமூகத்திற்கான ஒரு திருப்பு முனையாக அமையும். ஏன்னா பட்டியல் இன மக்களுக்கு முழுமையான ஒரு பாதுகாப்பு இல்லாத எல்லா அரசியலுடைய வாதிகளும் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தீர்க்கமான ஒரு எந்த ஒரு கோரிக்கையும் முன்வைத்து அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பு உறுதிப்படுத்திட எந்த இயக்கங்களும் இது வரைக்கும் இப்போ நம்ம பட்டியல் சமூகத்தில் நடத்துகிற மற்ற இயக்கங்களாக இருக்கட்டும் சரி, மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க ஒரு ஒரு முழுமையான ஒரு வடிவமான ஒரு கோரிக்கையை முன்வைத்து இது எங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த கோரிக்கையும் வைக்காம அவங்களுடைய விளம்பரத்துக்காக செய்கிறாங்க. நம்ம ஆதி திராவிடன் புரட்சி கழகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அம்ச கோரிக்கைகளை வைத்து இதை யார் வந்து நிறைவேற்றுவார்கள், இந்த பட்டியல் சமூகத்திற்கு அதனுடைய பயன் யார் அளிப்பார்களோ அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு அளித்து நாங்கள் பணியாற்ற இருக்கோம்.
அப்படியா தோழர்? இப்ப சென்னையில அடிக்கடி இந்த புதிய பாரதம் கட்சி சென்னையில தான் அவங்களுடைய மாநாடு பொதுக்கூட்டங்கள்லாம் மிக அதிகமாக பல காலங்களா நடத்துவாங்க. இன்றைக்கு விழுப்புரத்துல வந்து கடந்த மாதத்துல ஒரு பெரிய மாநாடு நடத்திருக்காங்க. அப்ப வந்து முக்கியமா இப்ப வட மாவட்டங்கள்லையும் நம்ம வரணும், இல்ல தமிழ்நாடு முழுவதும் பரவணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையா இங்க வராங்க. ஏன்னா விழுப்புரம் என்பது உங்களுக்கு உங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு மிக அருகில் இருக்கிற மாவட்டம். நீங்க பணியாற்றினதுல பல மக்களுக்கான பிரச்சனைகளை முன்னெடுத்ததுல ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டமா இருக்கும்போது நீங்க பல போராட்டங்களை எடுத்திருக்கீங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க, அந்த அங்க விழுப்புரத்தில் நடத்தின மாநாடை குறித்து?
அதாவது புரட்சி பாரதம் வந்து வளர்றது வந்து நம்ம வரவேற்கிற மகிழ்ச்சி. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ விடுதலை சிறுத்தை வந்து திமுகவில் வந்து தன்னுடைய இருப்பை நிலைநாட்டுவதற்காக அவங்க எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வீரியமான ஒரு விளம்பரத்தை தேடுகிறார்களோ அதே போன்று அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்களும் அதை முன்னெடுக்கிறாரு. ஆனா அவங்க வளர்றது நம்ம வரவேற்கிறோம். அதே சமயத்துல அவங்க தமிழ்நாடு முழுக்க இது செஞ்சாலும் நம்ம வரவேற்கிறோம். நம்ம எங்க நம்மளும் தமிழ்நாடு முழுக்க வந்து பணி செய்தாலும் கூட அவங்க தமிழ்நாடு முழுக்க வருவதை வரவேற்கிறோம். ஆனா விடுதலை சிறுத்தை அங்க திமுகவில் வந்து வீரியத்தை காட்டணுன்றதா இவர் காட்டாம அதிமுகல அவருடைய பங்களிப்பை பயன்படுத்தி இந்த சமூக மக்களுக்கு என்ன அதனால் பயன்பெற முடியுமோ அந்த மாதிரி நிகழ்வுகளை அவர் நடத்தினார்னா நான் மிக மிக வரவேற்பேன்.
சரி தோழர். இப்ப இந்த எப்பொழுதுமே எடப்பாடி அவர்கள், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் முன்னாடி அவர் முதலமைச்சராக இருக்கும் போதும் சரி, முதலமைச்சராக இருந்து இப்போது எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வந்தா நேரடியா போய் வரவேற்பார், விமான நிலையத்திலேயே நின்று வரவேற்பார். எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கூட பல முறை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த முறை அவரை வரவேற்பதற்கோ இல்ல அவரை சந்திப்பதற்கோ அவர் போல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு முன்னாடி தான் அவர் அறிவிச்சிருந்தாரு, பாஜகவோடு கூட்டணி எங்களுக்கு இல்லைன்னு அறிவிச்சிருந்தாரு. இருந்தாலும் ஒரு பிரதமர் வரும்போது எப்போதும் போய் சந்திக்கிற நபர், ஏன்னா இபிஎஸ் போறாரு, இவர் போகாம இருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ அவர் வந்து முன்னாடி முதல்வராக இருக்கும்போது அவங்க வந்து கூட்டணியில இருந்தாங்க. அடுத்ததான் புரோட்டோக்கால் படி, அரசு புரோட்டோக்கால் படி அவர் போய் பார்த்தாரு. இப்போ எதிர்கட்சியா இருக்கும்போது கூட போய் பார்த்தாருன்னு சொன்னா அவங்க கூட்டணியா இருந்தாங்க. இப்போ அவங்க கூட்டணியை விட்டு விலகிட்டாங்க. அவங்க கூட்டணி வேறு நம்ம வேறுன்றது விலகிட்டாங்க. அதனால வந்துட்டு அவர் போய் பார்க்காம இருந்திருக்கலாம். அதே சமயத்துல வந்து அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த சிறுபான்மையினரோட ஓட்டு வந்து பாஜகவோட இருந்ததுனால அவங்களுக்கு சிதறி போச்சு. அப்போ அந்த ஏற்கனவே வந்து ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மையினருடைய வாக்கு வந்து அதிமுகவுக்கு தான் பேக்கிங். அதாவது கலைஞர் காலத்துல இருந்து எல்லாம் சொல்லுவாங்க சிறுபான்மையினர் ஓட்டு வந்து திமுக. ஆனா அவங்க வந்து திமுக காரர்கள் வந்து சிறுபான்மையினர் ஏமாற்றப்படுவார் என்று திட்டமிட்டு அவங்க உணர்ந்துட்டாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவங்க இருக்கும் பொழுதுமே சிறுபான்மையினர் ஓட்டு வந்து குறிப்பா வந்து அதிமுகவுக்கு தான் வந்து ஒரு பேங்க் இருந்துச்சு. அதை அவங்க இழந்துட்டாங்க. இப்ப எப்படி இழந்தாங்கன்னு சொன்னாக்க, கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெறும் 4% ஓட்டுல தான் தோத்தாங்க. அந்த 4% ஓட்டு தோத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிறுபான்மையினருடைய ஓட்டு தான். ஒரு தொகுதியில பாத்தீங்கன்னா 1500 2000 இந்த லெவல் தான். அது வந்து அந்த சிறுபான்மையினர் அவங்க இழந்ததுனால அவங்க வந்து அதை அவர் உணர்ந்துட்டாரு, எடப்பாடியார் உணர்ந்துட்டு இப்போ அது வந்து சிறுபான்மையினர் பக்கம் அவங்களுடைய கவனத்தை திசை திருப்பி பாஜக விட்டு வெளியேறிட்டதுனால அவங்க போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கலாம்.
அப்ப ரைட்.
அதுக்காக போய் பார்க்காம இருந்திருக்கலாம்.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா அவர் வந்து திரும்பவும் பிஜேபியோடு கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா அவங்க வந்து பிஜேபியோட கட்டாயம் இந்த தேர்தலில் கூட்டணி வைக்க மாட்டாங்க. ஆனால் ஒருவேளை பாஜக வந்து நார்த்ல வந்து வட மாவட்டங்கள்ல வந்து பெரும்பான்மையா வந்துட்டு கொஞ்சம் ஆதரவு தேவைப்பட்டால் இவர்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் பெற்று இங்க ஒரு குறிப்பிட்ட அளவில் அதிமுக வெற்றி பெறதுக்கான சூழல் நிறைய இருக்கு. ஏன்னா வந்துட்டு திமுக மீது மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருந்துட்டு இருக்கு.
ஓ.
இப்ப நடைமுறையில வந்து திமுக மீது ஒரு மிகப்பெரிய அதிருப்தி மக்கள் மத்தியில இருக்கு. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. முதல்வர் ஸ்டாலின் வேணா வந்துட்டு ஓரளவுக்கு நல்ல மனநிலையோட இருக்கலாமே தவிர அவர் சார்ந்த கட்சியில் உள்ள மந்திரிகளோ மாவட்ட செயலாளர்களோ ஒன்றிய செயலாளர்கள் எல்லாருமே இன்னும் ஒரு குறுநிலை மன்னர்களுடைய நிலைப்பாட்டில் தான் இயங்கிட்டு இருக்காங்க. அதனால மக்கள் மத்தியில் ஒரு விதமான வெறுப்புணர்வு இருக்கு. அந்த வெறுப்பு வந்து நிச்சயமா அதிமுகவுக்கு சாதகமா இந்த முறை அமையும் நான் நினைக்கிறேன். அதனால அந்த மாதிரி வரும்பொழுது அங்க மெஜாரிட்டி வந்து கொஞ்சம் கூடுதல் குறைதல் இருந்தால் அப்பொழுது இவர் ஆதரவு தர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
ஓ, அப்ப நீங்க சொல்றத பார்த்தா இப்ப எதிர்கட்சியாக இருக்கும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கோ பேக் மோடி அப்படின்றத முன்னெடுத்தாரு. ஏன் இவர் போய் அவங்க வரவேற்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா நமக்கு சில உதாரணங்கள் இருக்கு. இப்ப தெலுங்கானால பாத்தீங்கன்னா முன்னாள் முதல்வராக இருந்த சந்திரசேகர ராவ் அவங்க வந்து தீவிர பாஜக எதிர்ப்பு, அதாவது என்னன்னா ஒன்றிய அரசு அவர்களை புறக்கணிக்குதுங்கிறதுல தீவிர பாஜக எதிர்ப்புல இருந்தாரு. அப்படி இருந்த சூழல்ல அவர் கடைசி வரைக்கும் முதல்வராக இருந்தாலும் கூட போய் பிரதமரை வரவேற்பதோ சந்திப்பதோ இதெல்லாம் புறக்கணிச்சார். ஆனா எதிர்கட்சியாக இருக்கும்போது நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கோபேக் மோடி இது போன்ற வசனங்களை திமுக எல்லாம் பேசுனுச்சு, எல்லாம் பண்ணாங்க. ஆனா இன்றைக்கு திருச்சியில நடந்த அந்த விமான நிலைய இதுக்கு பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்ட அந்த இடத்துக்கு வந்து தானா இவரே போய் அழைக்கிறாரு, அவரோட ஒரே மேடையில பேசுறாரு. இப்படி நடக்குது. இதையெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப என்ன தமிழகத்துல கூட்டணியினுடைய மாற்றம் ஏதாவது நடக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா?
அதாவது இப்போ சந்திரசேகர ராவ் வந்து ஒரு தீர்க்கமான மனிதர். அதாவது அவரை பத்தி சொன்னா ரொம்ப புகழ்ந்து சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த தெலுங்கானா மக்களுக்கான ஒரு உரிமையை மீட்டெடுத்தாரு, தனி மாநிலமாக பிரிச்சு கொடுத்தாரு. கிட்டத்தட்ட அங்க வாழுகின்ற பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு நல்ல சிறந்த முதல்வராகவும், புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய இடஒதுக்கீடு அவர் அனுபவித்ததுனால அவருக்கு உரிய மரியாதையும் கரெக்டா செஞ்சார். சொல் ஒன்று செயல் ஒன்று செஞ்சார். தமிழ்நாட்டில் இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல் ஒன்று செயல் ஒன்று, சமூக நீதி பேசுறாரு. இது வரைக்கும் அம்பேத்கருக்கு உரிய மரியாதை அவர் எதுவும் செய்யல. அவங்க எப்படின்னா, இப்ப அவங்க தீர்க்கமான ஒரு முதல்வர், இவர் வந்து இரண்டாம் கட்ட முதல்வர். சொல் ஒன்றார் பேச ஒன்றார், பேசுறது வேற, சொல் அது செயல்பாடுகள் வேற.
ஓ,
ஆனால் இப்ப மோடி அவங்க சந்திக்கிறாங்க, சொல் ஒன்று செயல் வேறு.
சொல் ஒன்று செயல் வேறு.
அடுத்ததான் வந்து இப்ப மோடி அவங்க போய் சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னு கேட்டா அவங்களுடைய அமைச்சர்கள் அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் கரைப்படைந்தவர்கள். அதனால வந்து அனைத்து அமைச்சர்களும் வந்து அவங்க த்ரெட்டன் கொடுக்கறதுனால, மத்திய அரசு வந்து ஒன்றிய அரசு அவங்களுக்கு வந்து த்ரெட்டன் கொடுக்கறதுனால அவங்க பயந்துட்டாங்க. இன்னைக்கு பயந்து போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு சூழல் திமுகவும் பாஜகவும் கூட்டணி சேருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ஏன்னா அந்த ஊழல் வழக்குகளுக்கு பயந்து, ஏன்னா இன்னைக்கு அதனாலதான் உதயநிதி ஸ்டாலின் கூட டெல்லிக்கு போறாரு, அவரை சந்திக்க போறாரு.
ஓ, ஆமா, டெல்லி போயிருக்காரு.
அது வந்து அந்த ஒன்றிய அரசினுடைய பிரதமரையோ உள்துறை அமைச்சரையோ இவர்களை வந்து என்ன பண்றாங்க, அவங்கள வந்து சமாதானப்படுத்துறது. ஏன்னா இது ஒரு தூது
இல்ல, நீங்க அதை குறித்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேடையில பேசுறப்ப இல்ல நிருபர்கள் டீம் கூட அவர் என்ன சொல்லிட்டு போறாருன்னா, இந்த வெள்ள பாதிப்புகளுக்கான நிதி நிவாரண நிதி கேட்பதற்காக நான் போறேன், அங்க போய் அந்த பேரிடர் மாதிரி நடந்துருச்சுங்கிறதுக்காக நிதி கேட்க தான் போறேன்னு சொல்றாரு. நீங்க வந்து அவங்க இதை போய் சமாளிக்க போறாங்கன்னு சொல்றீங்க.
இல்ல, இது சமாதானத்தை ஏற்படுத்தி மீண்டும் திமுக பாஜக கூட்டணி வருவதற்கான 90% வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளையில் ராமதாஸ் அவர்களும் போயிட்டு நம்ம ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு இடஒதுக்கீடுன்னு கேட்டு வந்தாரே தவிர, அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு பாஜக, தேமுதிக, நம்ம பாமக, திமுக வந்து ஒரு கூட்டணி அமைகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அமைந்தால் விடுதலை சிறுத்தைகள் அவர்கள் வெளியேறுவாங்க, காங்கிரஸ் வெளியேறுவாங்க, கம்யூனிஸ்ட் வெளியேறுவாங்க, முஸ்லீம் லீக் வெளியேறுவாங்க. ஆனால் இதற்கு முதல்வர் அவர்கள் என்ன பண்ணுவாருன்னா, இதை வந்துட்டு இப்ப இந்த காங்கிரஸ் கட்சி சீட்டு கேட்கறதுனாலயோ இப்போ விடுதலை சிறுத்தைகள் சீட்டு கூடுதலா கேட்கறதுனால அவங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறதா அவர் நினைச்சு பண்றாரு. இல்லை உண்மையிலே அப்படி ஒரு கூட்டணி அமைந்ததுனால் கூட நம்ம வந்து நம்ம தோழர் திருமாவளவன் வந்து எப்படின்னா அதான் வார்த்தை சித்தர், அப்படி வார்த்தையில வித்தகர் அவர். அப்படி என்ன பண்ணுவாருன்னா, அவங்க வந்து திமுக வந்து பாஜகவோட கூட்டணி மத்தியில, நாங்க வந்து மாநிலத்தில் திமுகவோட கூட்டணி ஒரு பக்கமா நிற்பார். அவங்க பாஜக வர்றதுனாலயோ அவருக்கு ஒன்றும் பெரிய கொள்கையெல்லாம் கிடையாது. பாஜக வர்றதுனாலயோ பாமக உள்ள போறதுனாலயோ அவர் வந்து என்ன பண்ணுவார், வெளியேற போறது கிடையாது. எல்லாரும் இப்படி பேசிக்கிறாங்க தவிர அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில அவங்க வந்து கூட்டணி வேற, நாங்க திமுகவோட தான் கூட்டணி இருக்கோம். ஏன்னா இவர் ஏற்கனவே வந்து 2009 அப்படிதான் சொன்னவர் பிரபாகரன் ஈழத்தமிழ்.
இல்ல, நீங்க சொல்றதுல ஒரு முரண் இருக்குது. என்னன்னா, அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது பாஜகவோ பாரதிய ஜனதா கட்சியோ இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற நிலைப்பாடை தொடர்ச்சியா அறிவிச்சிட்டு வர்றார். இப்ப நீங்க சொல்றப்ப பாஜக கூட்டணினா அதுல பாமகவும் உள்ள வருது அப்படிங்கிற சூழல்ல அவர் எப்படி இருப்பாரு? இதை மக்களோ இல்ல மற்றவர்களோ கேள்வி கேட்காமல் இருப்பாங்களா?
அதான் இப்போ 2008 வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈழத்தமிழர்களுக்காக காங்கிரஸ் அவர்கள் வந்து அங்க கொன்று குவித்தார்கள் ஈழத்தமிழர்களை. அப்ப காங்கிரஸ் வந்து ரொம்ப கடுமையா எதிர்த்தார். நாங்க வந்து காங்கிரஸ் கூட்டணியோட ஒருபொழுதும் இருக்க மாட்டோம்னு சொன்னார். ஆனா 2009 காங்கிரஸ் கூட்டணி பிரபாகரன் கொன்ற நேரத்துல கொன்று கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கூட நடக்கல. அந்த தேர்தலில் வந்துட்டு அதே சோனியா காந்தி மேடையில போய் ஏறி நின்னார். நின்னப்ப கேள்வி நிருபர்கள், உங்களை போன்ற நிருபர்கள் கேட்ட போது என்ன சொன்னாருன்னா, மத்திய அரசு வேறு, நான் மாநில திமுகவோட கூட்டணி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் தான். அதனால அன்னைக்கு சொன்னவர் இன்னைக்கு அதை சொல்லுவார். பாஜக வந்து அவங்க கூட்டணி இருந்தாலும் எங்களுக்கு அவர் இல்ல, அவர் அப்படிதான் சொல்லுவாரு.
இல்ல, அப்படி இல்ல. அதையே நீங்க அப்படி பாக்குறீங்க. அரசியல் சூழல்ல சந்தர்ப்பங்கள் வந்து அந்த சூழ்நிலைகள் எதை வேணாலும் மாத்தும். அந்த அரசியல்ல அது அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனா இப்ப இது பகிரங்கமாக பல முறை சொல்லியிருக்காரு. என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் இருக்கிற கூட்டணியிலோ அல்லது பாரதிய ஜனதா கட்சி இருக்கிற கூட்டணியிலோ நேரடியா இருக்காதுன்னு. ஆனா அதையும் மீறி அவர் இருப்பாரு, இல்ல நாங்க தமிழ்நாடோட தான் இருப்போம் அப்படின்னு நீங்க சொல்றத நான் எப்படி ஏத்துக்கிறதுன்னு சொல்ல. ஆனா நீங்க வந்து அப்படி நடக்கலாம், இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றதுனால அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப நீங்க இந்த ஆட்சியில, திமுகவுடைய இந்த ஆட்சியில, போன எடப்பாடி ஆட்சியை விட இந்த திமுகவுடைய ஆட்சியில மற்றவர்கள் எல்லாருமே என்ன, பட்டியல் சமூக மக்களுக்கு இங்க வந்து சரியான சமூக நீதி கிடைக்கல, மற்றவர்களுக்கு சமூக நீதி ஓரளவுக்கு இவங்க பேசுறாங்க, பட் ஆனா பட்டியல் சமூக மக்களுடைய விஷயங்கள்ல வேங்கை வயலாக இருக்கட்டும், புதுக்கோட்டையை சுற்றி நடக்கிற சாதிய ஒடுக்குமுறைகளாக இருக்கட்டும், இன்றைக்கு தென் தமிழகத்துல இப்ப கூட ஒரு இளைஞர் பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்கிற ஒரு இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்புறம் இப்படி தொடர்ச்சியா பல இளைஞர்கள் கொலை செய்யப்படுவது, அது குறிப்பா பட்டியல் சமூக இளைஞர்கள் கொலை செய்யப்படுவதோ, அதற்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்காம இருக்கிறதோ, மற்ற சாதிய ஒடுக்குமுறைகள் மிக அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செய்திகள் வருது. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி இருக்கு உங்க பார்வையில, ஆதி திராவிடன் புரட்சி கழகத்தினுடைய தலைவரா இருக்கிற உங்களுடைய பார்வையில பட்டியல் சமூக மக்களுக்கான இந்த ஆட்சி எப்படி இருக்கு, இந்த நிர்வாகம்?
பொதுவாக வந்துட்டு நம்ம திமுக ஆட்சின்றதுன்னு சொல்றதை விட பட்டியல் சமூகத்துக்கு எப்பொழுதுமே இது ஒரு நிலைப்பாடு இது இருக்கு. ஆனா குறிப்பா இப்ப இந்த திமுக அரசு வந்த பிறகு சமூக நீதி பேசுறாங்க, பட்டியல் சமூக வாக்குகளை இன்னைக்கு பட்டியல் சமூகத்தினுடைய குறிப்பா பறையர்களுடைய வாக்குனாலதான் இன்னைக்கு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த மக்களுக்கு அநீதி ஏற்படுகின்ற பொழுது ஒரு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும். ஏன்னா சமூக நீதி பேசுறதுனால நான் சொல்றேன், இவங்க பேசாம இருந்தா கூட பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா.
ஆனால் இன்றைக்கு அந்த மக்களுடைய நிலையை எந்த சூழ்நிலையும் அவங்கள வந்து ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில அவங்களுக்கு எதிரான நிலைதான். வேங்கைவயல் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் நிறைவடைந்து கூட ஒரு சாதாரண குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. நீ என்ன அரசு? ஒரு சாதாரண ஒரு வாட்டர் டேங்க் தண்ணி தொட்டியில வந்து மலத்தை கலக்கிற அந்த ஒரு குற்றவாளியை பிடித்து உன்னால கண்டிக்க முடியல. அப்ப யாரை பாதுகாக்கிற, அப்ப யாரை ஏமாத்துற, யாரை ஏமாத்துறதுக்கான இந்த வேலை செய்து பட்டியல் சமூக வாக்கு மட்டும் வேணும். ஆனா அதே சமயத்துல இன்னமும் காலங்காலமா உங்க அப்பா மாதிரி நீ ஏமாத்த நினைச்சா இது ரொம்ப அசிங்கம், ரொம்ப கேவலம். இது வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவுல எதிரொலிக்கும். சட்டமன்ற தேர்தல் நிச்சயமா மிகப்பெரிய எதிரொலிக்கும்.
இப்ப நீங்க இப்ப இந்த உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு ஆதி திராவிடம் புரட்சி கழகத்தினுடையது, இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு நிலைப்பாடு எடுப்பீங்க. ஆனா உங்களுடைய இலக்கு என்பது 2026 தேர்தலுக்கு நோக்கி வச்சிருக்கீங்களா? அதை குறித்த உங்க திட்டங்கள் என்னன்னு சொல்லுங்களேன்.
இப்போ நம்ம இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பட்டியல் சமூகத்துக்கான சில கோரிக்கைகள் முன்வைத்து அதை வந்து வென்றெடுக்கிற ஒரு கூட்டணியோட அமைக்கிறோம். 2026 தேர்தல் கண்ட சட்டமன்ற தேர்தலில் நம்ம போட்டியிடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள்
நமக்கு யார் போட்டி வாய்ப்பு தரார்களோ அவர்களோட கூட்டணி அமைக்கிறதுக்கு சூழல் உருவாகும்.
கண்டிப்பா. இல்ல, நீங்க ஒரு எம்எல்ஏ ஆகிறதோ இல்ல எம்பி ஆகிறதோ, இது வந்து நீங்க எந்த எண்ணத்திலிருந்து அதை நினைக்கிறீங்க? ஏன்னா இன்றைக்கும் நீங்க மக்களுக்காக களத்தில் நின்று போராடிட்டு இருக்கீங்க. அதையும் தாண்டி வேற என்ன தேவைப்படுது உங்களுக்கு?
அதாவது என்னன்னா, இப்போ எல்லா கட்சிக்காரர்களும் இந்த இடஒதுக்கீட்டுல தான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக வராங்க. ஆனா அவங்க வந்து ஒரு நிலைக்கு மேல வந்து அவங்க ஒரு கேள்விகளை எழுப்ப முடியல, அந்த சமூகத்துக்கான எந்த வேலைகளும் செய்ய முடியல. இப்போ நம்ம போன்ற இயக்கங்கள் வந்து அந்த அந்த அதிகாரத்துக்கு வரும் பொழுது கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் நம்ம அந்த அவர்களோட தான் கூட்டணி வச்சு நம்ம பண்ண முடியும். அப்பதான் ஒரு ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா அதே சமயத்துல ஒரு சுயமா முடிவெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அது சுயமா முடிவெடுக்க முடியும். இந்த சமூக மக்களுக்கான ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம நிச்சயமா ஒரு ஒரு கேள்வி கேட்க முடியும்.
சட்டமன்றத்துல குரல் எழுப்பி கேள்வி கேட்கலாங்கிறீங்க.
அதுக்கு வந்து ஒரு ஒரு கட்டமாக நகர்த்த முடியும். ஆனா இப்ப அந்த திமுகவில் அதிமுக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களால அதை நகர்த்த முடியல.
இல்ல, இப்பயுமே ஏற்குறைய 44 பட்டியல் சமூக எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. ஏன் அவர்களுடைய குரலோ அவர்களுடைய பணியோ இதுல இதை நோக்கி பட்டியல் சமூக மக்களுக்கான பணியா இல்லையா?
ஆமா, ஏன்னு கேட்டா அவங்களுக்கான முதலாளிகள் அவங்க. அந்த முதலாளிகள் என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்க முடியும். இல்லை அப்படி கேட்க மறுத்துட்டாங்கன்னா அடுத்து பக்கத்துல அவருக்காக காத்திருக்க அதே இடஒதுக்கீடுல வேற ஒருத்தர் கொண்டு வந்து போட்டுருவாங்க.
கண்டிப்பா
அதனால அவங்க வந்து அந்த கட்சிக்கு விசுவாசமா இருக்காங்களே தவிர அவர்களுக்கு மனசாட்சி இருக்கு, இந்த சமூகத்துக்கு குரல் எழுப்புன்ற எண்ணங்கள் இருக்கு. இருந்த பொழுதும் அவங்களை கட்டுப்படுத்துகிற அவங்களுடைய கட்சி இருக்காங்க இல்லையா, அதனால வந்து அவங்களால பண்ண முடியல.
கண்டிப்பா
இப்ப நம்மை போன்ற அமைப்புகள் வரும் பொழுது அதை நம்ம ஒரு அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போவோம் அப்படின்னு நான் நம்புறேன்.
நிச்சயமா உங்களுடைய இதுபடி இந்த தேர்தல்லையும் நீங்க வந்து பங்கெடுத்து ஒரு அருமையான ஒரு கூட்டணி அமைஞ்சு அவங்க பணி செய்யறதுக்கும் 2026 தேர்தலில் நீங்க ஒரு தொகுதியில போட்டியிட்டு வெல்வதற்கும் எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக உங்களுக்கு நாங்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அதே நேரத்துல இந்த இவ்வளோ நேரம் நீங்க வந்து இந்த இப்ப நடக்கிற அரசியல் சூழல் குறித்து மிக தெளிவா ஆழமா கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. அதுக்கும் எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை இவ்வளோ நேரம் ஒதுக்கி இந்த இன்டர்வியூ செய்ததுக்கும் இந்த Damaaram டிவிக்கும் உங்களுடைய நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றி.